திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். நடமாடும் சித்தர்கள் என்பவற்றில் இன்று பார்க்க இருப்பது சேஷாத்ரி சுவாமிகள். திருவண்ணாமலையில் வாழ்ந்து சித்தரானவர். இவர் சமாதி அடைந்த இடம் திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் சேஷாத்ரி ஜீவசமாதி அமைந்துள்ளது. சேஷாத்ரி சுவாமிகளை காஞ்சி காமாட்சியின் அவதாரம் என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். இவர் தன்னுடைய 19வது வயதில் கிபி 1889 திருவண்ணாமலைக்கு வந்தார். அதன் பின்பு திருவண்ணாமலையே வாழ்ந்து முக்தியடைந்தார். ரமண மகரிஷி பாதாளலிங்க சந்நிதியில் அமர்ந்து தியானத்தில் இருந்தபோது அவரை எறும்புகளும் பூச்சிகளும் வண்டுகளும் உடம்பை குடைந்தெடுத்தன. அவ்வளவு புண்ணாக இருந்தபோதும் ரமண மகரிஷி சமாதி நிலையில் இருந்தார். இவர் சேஷாத்ரி மகரிஷி அங்கே வழிபாடு செய்ய சென்றபொழுது ரமண மகரிஷியை பார்த்து அவரை காப்பாற்றியவர் சேஷாத்ரி மகரிஷி. பிறப்பு 22 ஜனவரி 1870, முக்தி ஜனவரி 4 1929. இயற்பெயர் சேஷாத்ரி காமகோடி சாஸ்திரி. காமகோடி வம்சத்தில் வரதராஜன் மரகதம்பாள் தம்பதியருக்கு 1870 ஜனவரி 22ஆம் நாள் உத்திரமேரூர் அருகே வாவூர் கிராமத்தில் பிறந்தார். இவர் பிறந்த சனிக்கிழமை ஹஸ்த நட்சத்திரமாகும். சாஸ்திரங்களை கற்று வல்லவராக இருந்தார். சேஷாத்ரியின் 14வது வயதில் அவருடைய தகப்பனார் இறந்துவிட்டார். திருமண ஏற்பாடுகள் நடைபெற இருந்தபொழுது அவருடைய ஜாதகத்தினை கணித்தவர்கள் இவர் சன்னியாசியாக மாறி யோகியாக மாறக்கூடியவர் என்றார்கள். இவர் திருவண்ணாமலைக்கு அவருடைய தாயார் அருணாச்சலா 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 என்று 3 முறை கூறிவிட்டு உயிர் துறந்தார். இதனால் அண்ணாமலை சேஷாஸ்திரியின் மனதில் ஆழமாக பதிந்து திருவண்ணாமலைக்கு வந்தார். திருவண்ணாமலை வந்து சித்துக்களை செய்து காட்டினார். அவருடைய சித்துக்கள் அறிந்த மக்கள் அவரிடம் நிறைய பேர் வந்தார்கள் அதை பார்க்க. நல்லவர்களுக்கு நல்ல வாக்கும் தீயவர்களுக்கு கொடுஞ்சொற்களும் கூறினார். மனநிலை சரியில்லாதவர் போல வேகமாக சிரிப்பது, ஓடுவது, தன்னை பார்க்க வருகின்றவர்களை கட்டி அணைத்தல், கன்னத்தில் அறைதல், எச்சில் உமிழ்தல் போன்றவற்றை செய்வார். ரமணரை காப்பாற்றினார். ரமண மகரிஷி சிறுவயதில் திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோயிலில் இருந்த பாதாளலிங்க சன்னதியில் தவம் இருந்தார். அவரின் ஆழ்ந்த தவம் நீண்ட நாட்களாக இருந்தமையால் அவரை சுற்றி பல்லிகளும் பாம்புகளும் உயிரினங்களும் அண்டி பல நாட்கள் அவர் உடம்பை துளைத்தெடுத்தன. பல நாட்கள் உணவும் நீரும் எடுத்துக்கொள்ளாமல் இருந்த ரமணரை சேஷாஸ்தி சமரிசி காப்பாற்றி உலகிற்கு ரமணரை அறிமுகம் செய்தவர் சேஷாத்ரி மகரிஷி.
முத்தி அடைதல். கிபி 1928ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 29ஆம் நாள் பக்தர்கள் அனைவரும் ஒன்று கூடி சேஷாத்ரி சாமிகளுக்கு அபிஷேகம் செய்ய கோரிக்கை வைத்தனர். முதலில் சாமிகள் மறுத்தாலும் பின்பு பக்தர்களின் வற்புறுத்துதலால் ஏற்றுக்கொண்டார். பக்தர்கள் பலர் குடங்குடமாய் அபிஷேகங்களை செய்து அலங்கரித்தனர். அந்த அபிஷேகத்தின் குளிர்ச்சியால் சேஷாத்ரி மகரிஷி குளிர்காய்ச்சல் வந்தது. உணவோ நீரோ எடுத்துக்கொள்ளாமல் இருந்தார். பக்தர்கள் கம்பளி கொடுத்தாலும் போர்த்தி கொள்ளாமல் இருந்தார். கிபி 1929ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை ஹஸ்த நட்சத்திரத்திலிருந்து முத்தியடைந்தார். முத்தி நாள் தமிழ் மாதமாக மார்கழி மாதம் 21ஆம் நாளாகும். சமாதி கோயில். சேஷாத்ரி சாமிகளின் சமாதி கோயில் திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் ரமண மகரிஷி ஆசிரமத்தில் அருகில் அமைந்துள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்தது. அவர் செய்த அற்புதங்கள் அடுத்த தொடரில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.